இப்போது bjp அரசு மீண்டும் ஒரு சர்ச்சையான விஷயத்தை கையில் எடுத்து அதை பரபரப்பாக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு சர்ச்சை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை ஆரம்பிக்கிற அந்த திட்டம்தான். அதாவது மத்திய அரசோட வர்ணாசிரமத்தை வலியுறுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி தான் இந்த ஸ்ரீ பள்ளிகள் தமிழ்நாட்டில் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, வர்ணாசிரமம், அப்புறம் தேசிய கல்விக் கொள்கை, அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சனாதனம், இதுக்கெல்லாம் அப்படியே எதிராக பேசிகிட்டு இருக்க திமுக அரசே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த ஸ்ரீ பள்ளிகள் தொடங்குறதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இந்த அதிர்ச்சி நமக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்களாகிய எல்லாருக்குமே இருக்குது. குறிப்பாக இந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளு வெளு வெளுத்திருக்காரு திமுகவை. அதாவது இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாசிச பாஜக அந்த அரசால் உருவாக்கப்பட்டுள்ள வர்ணாசிரமத்தை வலியுறுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி தான் இந்த ஸ்ரீ பள்ளிகள் தமிழ்நாட்டில் தொடங்க போகிறாங்க. இதற்கு திமுக அரசு எப்படி ஆதரவு தெரிவிச்சுது அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே வந்து அவ்வளவு கோபம் வருது. அதாவது வெளியிருந்து பார்க்கும்போது bjpயை எதிர்க்கிற மாதிரியும் மோடியை விமர்சிக்கிற மாதிரியும் இந்த திமுக வந்து பயங்கரமாக நடிக்கும். அவங்களுக்கு நடிக்கிறது ஒன்றும் புது விஷயம் இல்லை. இதே முதல்வர் stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்போது தேசிய கல்விக் கொள்கை அறிமுகம் செஞ்சபோது தமிழ்நாட்டில் அதனை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து பயங்கரமாக வந்து சவுண்டு விட்டார். ஆனால் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக bjpயோட அந்த புதிய கல்விக் கொள்கையை நுழைப்பது வந்து தமிழ்நாட்டு மாணவர்களோட வாழ்க்கையை இருட்டில் தள்ளுற மாதிரியான ஒரு கொடும் செயல். அதற்கு திமுக அரசு முழுமையாக துணை போகுது அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ திமுக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த bjp மோடி அவங்களோட இந்த ஏற்றத்தாழ்வு, சாதி, சனாதனம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிரான நிலைப்பாடு தான் ஒவ்வொரு டைம் எடுத்துட்டு இருக்கு. எதில் அப்படின்னா செயல்லையான்னு கேட்டால் செயலில் கிடையாது, வாய் பேச்சில் மட்டும்தான் இந்த சனாதனம், மோடி அரசு எதிர்ப்பு, மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு விமர்சிக்கிறது இப்படிலாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்களா அந்த ஸ்ரீ பள்ளிகளை தமிழ்நாட்டிலேயே தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம திமுக அரசே கையெழுத்து போட்டிருக்கு அப்படின்னு சீமான் தொடர்ந்து சவுக்கடி கொடுத்துருக்காரு. இந்த வர்ணாசிரமத்தின் முழு சாராம்சத்தையும் தாங்கிய ஒரு கல்விக் கொள்கையை தான் இந்த ஸ்ரீ பள்ளிகள் மூலம் தமிழ்நாட்டில் வந்து அவங்க செயல்படுத்தி நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களையே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து வேறு திசையில் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இதுக்கு வந்து திமுக அரசு ஆதரவு தெரிவிக்கிறது வந்து பச்சையாகவே தெரியுது. திமுக அரசு பாஜகவோட கைப்பாவை அப்படிங்கிறத, அதாவது மாநில தன்னாட்சி சுயாட்சி அப்படின்னு வாயிலேயே பேசுகிற இந்த திமுக மாநில அரசின் தன்னுரிமையை காவு கொடுத்து தான் இந்த bjp கொண்டு வந்துள்ள இந்த கல்விக் கொள்கையை, குறிப்பாக காவி கொள்கையை நடைமுறைப்படுத்த துணை போவது வந்து அப்பட்டமான அடிமைத்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது சனாதனத்துக்கு எதிரானது தான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல் அப்படின்னு மேடைக்கு மேடை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முழங்குறாரு. ஆனால் இப்போ கல்வியை காவிமயமாக்க எப்படி துணை போறாரு? இதுதான் சமூக நீதி ஆட்சியா? இதுதான் இருளிலிருந்து மக்களை விடியை நோக்கி அகற்றும் ஆட்சியா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிருக்காரு. குறிப்பாக இந்துத்துவா பாஜக அரசு முன்வைக்கிற இந்த ஆரிய மாடல் தான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் உண்மை, இதுதான் உங்க பாசிச எதிர்ப்பா முதல்வரே அப்படின்னு சொல்லி வெளு வெளு வெளுத்திருக்காரு. ஸோ இதுதான் ஆரியத்தை திராவிடம் வீரியமா எதிர்க்கின்ற முறையா? உங்க நடிப்பையெல்லாம் மக்கள் எக்காலமும் நம்ப மாட்டாங்க. எப்படித்தான் மக்களுக்கு இப்படி ஒரு துரோகம் செய்யறதுக்கு மனசு வருது? இதுவரைக்கும் செஞ்ச துரோகம் பத்தாதா? மக்களை இன்னும் எவ்வளவு காலம்தான் இப்படி ஏமாத்திட்டே இருக்க போறீங்க? இந்த கல்விக் கொள்கையை நீங்க ஏத்து அதை ஆதரிச்சு தமிழ்நாட்டு ஸ்கூல்லையே அந்த நடைமுறைப்படுத்த போறீங்க அந்த திட்டத்தை, அந்த கல்விக் கொள்கையை. ஸோ இதன் மூலம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தெரியுது, பாஜகவின் கைப்பவை. அது மட்டும் கிடையாது, திராவிட ஆட்சியின் மூலவரான நம்ம அறிஞர் அண்ணா அவர்களுக்கே நீங்க செய்யற கொடும் துரோகம், இதுதான் உண்மை. ஸோ இந்த விவகாரத்தில் திமுக அரசு இனியாவது தன்னுடைய தவறை உணர்ந்து இந்த பாஜகவோட வர்ணாசிரம கல்வியை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அந்த முடிவுலேருந்து பின்வாங்குங்க. இந்த முடிவுலேருந்து பின்வாங்கிறது வந்து கௌரவ குறைச்சல் கிடையாது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து மக்களோட ஆதரவு கிடைக்கும். அதையும் மீறி சமூக நீதிக்கு எதிராக, நியாய தர்மத்துக்கு எதிராக அந்த ஸ்ரீ பள்ளிகளை அந்த மத்திய அரசு ஆரம்பித்த அந்த தேசிய கல்வி கொள்கையை தமிழ்நாட்டில் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை எக்காலம் மன்னிக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி உங்களை ஜென்மத்துக்கும் மன்னிக்காது அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் வந்து திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதாவது bjp இந்த திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதுவும் தமிழ்நாட்டில் அப்படிங்கும் போதே நமக்கே அதிர்ச்சியாக இருக்குது. ஒவ்வொரு முறையும் bjpயை வந்து விமர்சிக்கிற, குறிப்பாக மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி, அவங்க கட்சிக்காரர்களும் சரி, இப்போ எதுக்கு இப்படி துணை போகிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தான் மக்களுக்கு இருக்குது. அதைத்தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டாரு. நீங்கள் பேசுறது மட்டும்தான் திராவிட மாடல் வாயில, ஆனால் ஆதரிக்கிறது பூரா பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள அந்த ஆரிய மாடலை தான் நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்க. இது நீங்கள் மக்களுக்கு செய்கிற துரோகம், அறிஞர் அண்ணாவுக்கு செய்கிற துரோகம்னு சும்மா சவுக்கால வைத்து அடின்னு அடிச்சிருக்காரு. ஸோ திமுகவோட இந்த செயல் நியாயமானதா இல்லை சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரி இது வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடியதா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.